Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. நான் உங்கள் ராஜசேகர். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை என்ன அப்படின்னா, சுஜாதா அவர்கள் எழுதின பாதரசம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸ்ரீரங்கத்து கதைகள் வந்து அந்த தலைப்பில் வந்து நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ஸ்ரீரங்கத்தில் நடக்கிற மாதிரியான கதைகள் எல்லாமே. ஏன்னா அவருடைய சொந்த ஊர் ஸ்ரீரங்கம். அவர்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இது எல்லாம் உங்க சொந்த கதையா இல்லை கற்பனை கதையா அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமா இருக்கிற உண்மையான விஷயத்தை அப்படியே சொல்ற மாதிரியே சொல்லியிருப்பாங்க. ஸோ சுஜா சுஜாதாவின் பாதரசம் சிறுகதை ஸ்ரீரங்கத்து கதைகள்ல ஒண்ணு. கேட்கலாமா? அதை கோகுலாஷ்டமி என்றோ கிருஷ்ண ஜெயந்தி என்றோ சொல்ல மாட்டோம். ஸ்ரீசந்தி. ஸ்ரீரங்கத்தில் ஒவ்வொரு பண்டிகைக்கும் தனி அடையாளம், பெயர் உண்டு. தீபாவளிக்கு மொட்டை மாடியில் உலரும் ஓலை பட்டாசு தான் அடையாளம். கார்த்திகைக்கு அகல் விளக்கும் சொக்கப்பானையும், பொங்கலுக்கு சோடி மாடுகளின் கொம்பில் வர்ணம், வைகுண்ட ஏகாதசிக்கு பட்டாணி கடலை, கிழக்கு வாசலில் கொக்கோக புத்தகங்கள், பாம்பு உடல் மனித தலை பெண் எக்ஸிபிஷன் என பல அடையாளங்கள். சித்திரை தேருக்கு தண்ணீர் பந்தல், கோவிந்தா கூட்டம், நீர்மோர். அதுபோல் கிருஷ்ண ஜெயந்திக்கு நாவற்பழமும் சப்பரமும். அயோடின் நிறத்தில் கருநீல குப்பல்களாக சாப்பிட்டதும் நெஞ்சை அடைத்து நாக்கில் சாயம் ஏற்றும் நாவற்பழம். அப்புறம் சப்பரத்தை பற்றி விரிவாக இந்த கதை. கிருஷ்ணர் பிறந்த யமுனை வெள்ள நந்த கோகுல ஸ்தல மாற்ற கதையெல்லாம் லேசாகத்தான் பயிற்சி. ஆனால் கிருஷ்ணர் பிறந்த தினமாகிய ஸ்ரீசந்திக்கு சப்பரம் கட்ட வேண்டியது வருஷாந்திர சந்தோஷ எதிர்பார்ப்பு, தெரு பசங்களின் முக்கிய கவர்ச்சி. சப்பரம் கட்டி அதில் ஒரு கிருஷ்ணர் விக்கிரகத்தை வைத்து ஒரு சுற்று வீதி வலம் இரவில் எடுத்துச் செல்ல வேண்டும். சிறுசும் பெருசுமாக, நண்டும் சிண்டுமாக, பூஜை மணியும் சங்குமாக, அகல் விளக்கும் குழல் விளக்குமாக ஊர்வலங்கள் பின்னிரவு வரை செல்லும். பண்டிகைக்கு ஒரு வாரம் முன்பே சாம கிரியைகளை சேர்க்க ஆரம்பித்து விடுவோம். பாட்டி நல்ல பாட்டி, வீடு வீடாக போய் முதலில் விளக்குக்கு எண்ணெய் சேர்க்க அனுமதிப்பாள். எண்ணெய் வார்த்தா என்ன, இல்லாட்டா தொன்ன பொம்மை என்றும் பாடம். தாச்சி வார்த்தா தாச்சி, இல்லாட்டா பீச்சி. கடைசி இரண்டு வரிகளின் அர்த்தம் தெரியாது. ஒவ்வொரு வீடாக போய் இவ்வாறு கேட்க சில வீடுகளில் எண்ணெய் ஊற்றுவார்கள், பெரும்பாலும் சுட்டெண்ணெய். சில வீடுகளில் துரத்தி விடுவார்கள். துரத்தப்பட்ட சிறுவர்கள் கோஷ்டியாக ஓ என்று கத்திக்கொண்டு வெளியே ஓடி வந்து விடுவோம். யாரையும் திட்ட மாட்டோம். திட்டமில்லாத கிரிக்கெட் இல்லாத மாதம் அது. கொஞ்சம் மழை பெய்யும். மேற்கே மான்சூனின் லேசான விளைவாக குழந்தை தூறல் போடும். அது மென் காற்றிலே திரைபோல் அசையும். உபத்திரவமில்லாத பயனில்லாத தூறல்.
கடைக்கு போய் சப்பரம் கட்ட மற்ற சாமான்களை வாங்க சீசந்திக்கு காசு என்று ஒரு பிளேயர்ஸ் சிகரெட் டப்பாவில் உண்டியல் பண்ணி அதை போட்டு குலுக்கி போவோர் ஒருவரை வழிமறித்து காசு சேர்ப்போம். சாமி காசாதலால் லேக்கா உருண்டையோ ஜவ்வு மிட்டாயோ வாங்காமல் பக்தி சிரத்தையாக சேர்த்து வைத்து சப்பரத்துக்குண்டான ரசகுண்டு, ஜிகினா பேப்பர் போன்ற அலங்கார வஸ்துகள் வாங்கி சப்பர வேலையை சீசந்திக்கு முதல் நாள் துவங்குவோம். அந்த நாளின் வாசனை இத்தனை வருஷமாகியும் எனக்கு மறக்கவில்லை. வெள்ளச்சீடை போன்ற பட்சணங்களின் நெய் கலந்த சர்க்கரை தீய்ந்த வாசனை, பிடிக்காதது போல் பிடிக்கிற கோந்து வாசனை, புகு புது காகிதங்களின் ரசாயன வாசனை, குங்கிலியம் சாம்பிராணி வாசனை, கல்லாணி சுத்தியல் இவையெல்லாம் கொண்டு வந்து ஒரு நாலு நாள் ஸ்டூலை கவிழ்த்து போட்டு நாலா பக்கத்தில் மூன்று பக்கத்தில் கேலண்டர் அட்டை அடித்து ஆணி அடித்து மூடி உள்ளே விளக்கு பொருத்தி ரசகுண்டு தொங்கவிட்டு அப்பு என்கிற எலக்ட்ரிக்கல் விற்பன்னன் டார்ச் லைட்டிலிருந்து முட்டை பல்பை நீக்கி அதற்கு எவரெடி இணைப்பு கொடுத்து சிறிது வெளிச்சம் உண்டாக்குவான். என் வேலை கத்திரி வேலை. கிளாஸ் காகிதத்தை பதினாறாக மடித்து அதில் அரை வெட்டுக்கள் போட்டு நீட்ட வாக்கில் பிரிக்கும் போது விரியும் தோரணை செய்வது ஒன்றுதான் எனக்கு உருப்படியாக தெரியும். அப்புறம் பேரிக்காய், வெண்ணெய் போன்றவை திரட்டுவேன். அந்த கடைசி சீசந்தியில் இரண்டு சமாச்சாரங்கள் புதிதாக வந்தன. ஒன்று பாதரசம், மற்றொன்று பம்பாய் மாலினியின் வரவு. வரதன் கெமிஸ்ட்ரி லேபிலிருந்து கொஞ்சம் பாதரசம் திருடி வந்து அதை வைத்து ஒரு மாதிரி கல கலர் தொப்பி பண்ணி அது தரையில் வைத்தால் உயிர் பெற்று கொஞ்ச நேரம் ஆடியது மற்ற எல்லோருக்கும் வியப்பளித்தது. அன்றைய வருஷ சீசந்தி எங்கள் சப்பரத்தின் ஸ்பெஷாலிட்டி. அதை பற்றி கீழ சித்திரை வீதியே பேசப்போகிறது என்று எதிர்பார்த்தோம். பம்பாய் மாலினி சற்றும் எதிர்பாராமல் தான் வந்திருந்தாள். காலையில் நான் எழுந்து வந்ததும் கூடத்தில் புதிய குரல் கேட்டது. சற்றே மூக்கடைத்த குரல். அந்த நாட்களில் எல்லா குரல் பெண்களுமே எங்களுக்கு மோகனக் குரல். என்னை பார்த்து புன்னகைத்து, வாடா நீதானே ரங்கு என்றாள். எனக்கு பிரமிப்பு ஏற்பட என் தலையை தடவி கொடுத்தாள். தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டாள். எனக்கு உள்ளுக்குள் கின்னரர்கள் ஒலித்தனர். பாட்டி, இது யாரு? நம்ம மாலு தெரியாது? துரைசாமி மாமா பொண்ணுடா, பம்பாயிலிருந்து வந்திருக்கா சீசந்திக்கு. நாங்கள் கட்டும் சப்பரத்தை பார்த்து, சப்பரம் கட்டுறீங்களா என்று அதற்கு உதவுவதாக வாக்களித்தாள். பம்பாய் மாலு கல்யாணத்தின் வாசற்படியில் இருந்தாள். அவளோடு உடனே எனக்கு காதல் பிறந்தது.
விரைவாக ஓடி விரைவாக பல் தேய்த்து சர்க்கரை கூட இல்லாமல் பால் உடனே குடித்து தலையை தள்ளி வாரிக்கொண்டு வந்துவிட்டேன். அதற்குள் மற்ற தெருப்பையன்கள் மாலுவை சூழ்ந்து கொண்டு விட அவள் கத்தரி திறமையாக டிசைன் கட் பண்ணி அலங்காரத்தில் இதுவரை இராத பம்பாய் நாசூக்கை கொண்டு வந்தாள். வரதன் அவளுக்காக ஓடி ஓடி வேலை செய்தது, அவள் எல்லோர் தலையையும் தடவி கொடுப்பது எனக்கு பிடிக்கவில்லை. அவள் எனக்குத்தான் உறவுக்காரி என்பதை வலியுறுத்த அருகில் போய் ஒட்டிக்கொண்டேன். வரதன் என்னை பொறாமையுடன் பார்த்தான். அவள் கண்களை நான் இன்னும் மறக்கவில்லை. இயற்கையான கருமை படர்ந்து கேலியில்லாமல் சிரிக்கும் கண்கள். அதே போல அவள் கையில் போட்டிருந்த நெளி மோதிரம், அதில் பதிந்திருந்த ஒற்றை வைரம், அடிக்கடி காட்டு காட்டு என்று சொல்லி அவள் உள்ளங்கையை வாங்கி கொண்டு தொட்டு பார்க்க சந்தர்ப்பம் தந்த மோதிரம். அந்த நாள்களில் எனக்கு எழுத்து திறமை சிவிக்ஸ் பரீட்சையில் குப்பை தொட்டிகளால் என்ன பயன், மகாத்மா காந்தி யார், அவர் நம் நாட்டுக்கு என்ன செய்தார் போன்ற விஷயங்களில் விரயமாகி இராவிட்டால் ஒரு முழு நேர நாவலே எழுதியிருப்பேன். எனக்கும் மாலினிக்கும் ஏற்பட்ட அந்த அதை காதல் என்று சொல்வது தப்பாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு தல் சில தவிர்க்க முடியாத காரணங்கள் தவிர மற்ற எப்போதும் அவள் பின்னாலேயே அலைந்தேன். மொட்டை மாடிக்கு போனால் மொட்டை மாடி, கடைக்கு போனால் கடை. அவள் சிரித்தால் சிரிப்பு, அவள் படுத்துக்கொண்டால் அருகே நானும். என்னடி இப்படி ஒட்டிக்கிறது இது உன்னோட என்று பாட்டி சொன்னதில், பாட்டி உனக்கு தெரியாது, எங்க ரெண்டு பேருக்கும் பிரத்யேகமான ஜென்ம ஜென்ம பிணைப்பு என்று சொல்ல முடியாமல் வார்த்தையின்றி தவித்தேன். ஆனால் அவள் சீசந்திக்கு இருந்துவிட்டு திரும்பி பம்பாய் போகும் முன் என் உள்ள கிடக்கையை சொல்லத்தான் போவது பற்றி எனக்கு எல்லளவும் சந்தேகம் இருக்கவில்லை. சந்தர்ப்பத்திற்கு காத்திருந்தேன். சீசந்தி சப்பரம் அலங்காரம் எல்லாம் இரண்டாம் பட்சமாகிவிட்டது. அலங்காரியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பதுதான் என் வாழ்க்கையில் முதல் குறிக்கோளாக, அடுத்த முறை எப்போது வேலையிலிருந்து கவனம் நீங்கி என்னை வினோதமாக பார்த்து அந்த விசேஷ சலுகை புன்னகையை உதிர்த்து என் என் தலையை ஒரு முறை களைப்பாள் என்பதற்காகவே வாழ்ந்தேன். சப்பரம் மெல்ல மெல்ல உருவானது. சப்பரத்தில் வைக்க சின்னதாக கிருஷ்ணன் விக்கிரகம் தேடினோம். படமா பொம்மையா என்று விவாதம் நடந்தது. வரது, சின்னராஜு போன்றோர் கடுமையாக விவாதித்தார்கள். எனக்கு பொருட்டாக இல்லை. மாலினி அத்தனை அழகானவளா என்று இப்போது யோசிக்க முடியவில்லை. அந்த வயதில் உலகில் பல பேர் எனக்கு அழகாக இருந்தார்கள். டி ஆர் ராஜகுமாரி, மாதுரி தேவி, கருப்பாக நீர் எடுக்க வரும் கண்ணம்மா, நாகலட்சுமி என்று எல்லாம் மாலுவை பார்க்கிற வரைதான்.
அவள் வந்து அவளை பார்த்ததும் என் மனதில் அழகை பற்றி இருந்த எல்லா குழப்பங்களும் தீர்ந்துவிட்டன. மாலினி அப்பேற்பட்டவள். எனக்கு சீசந்தி டீமில் எல்லோரும் அவளுக்கு ஏதாவது செய்ய காத்திருந்தார்கள். பேப்பர் மடித்து கொடுக்க, அவளுக்கு நாவற்பழம் கொடுக்க, துணி துவைக்க, உலர்த்த எல்லோரும் காத்திருந்தோம். ரங்கு, உன்னை பாட்டி கூப்பிடுறா என்பது சாதாரண வார்த்தைகளாக இருந்தாலும் மாலு என்னுடன் பேசுகிறாள் என்பது பெருமையாக இருந்தது. ரங்கு, நீ பெரியவனானப்புறம் என்ன பண்ண போற என்று ஒரு தடவை கேட்டாள். சட்டென்று கேட்ட கேள்விக்கு நான் தயாராக இல்லை. வந்து வந்து பெரியவனானப்புறம் நான் வக்கீலாவேன் என்றேன். எதற்கோ அப்படி சொன்னேன். பைத்தியம் நான். எனக்கு வக்கீல்னா பிடிக்காது என்றாள் அவள். உனக்கு என்ன பிடிக்கும் என்றேன் நான். ரைட்டர். ஸ்கூல்ல ரைட்டர் மாமா இருக்காரே துரைராஜ்னு, அந்த வேலையா? அவள் கலகலவென்று சிரித்தாள். ரைட்டர்னா தெரியாது, எழுத்தாளர். நோட்ஸ் எல்லாம் போடுறாரே அவரா? ஐயோ என்று தலையில் அடித்துக் கொண்டாள். எனக்கு அழ வேண்டும் போல் இருந்தது. ஒரு முறை எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு ஒரு இன்ச்சு நகர மாட்டேங்கிறியே, எங்காவது ஸ்கூல் பாடம் படிக்க வேண்டாமா ரங்கு? எல்லாம் படிச்சாச்சு. எங்கே உன் பாட புத்தகம் எல்லாம் கொண்டு வா. போச்சுரா. என்ன பாடம் என்றேன் ஈனஸ்வரத்துடன். தமிழ், சிவிக்ஸ் எது வேணாம். எனக்கு கொஞ்சம் உதறல் எடுத்து தமிழ் பாட புத்தகத்தை எடுத்து வந்தேன். அது காது மடிந்து அடித்த எலி போல இருந்தது. இப்படியா வச்சுப்பா புத்தகத்தை எல்லாம்? பம்பாயில பாலாஜியோட தம்பி இருக்கான், புதுசா வச்சுப்பான். அட்டை போட்டு பேர் எழுதி பைண்ட் பண்ணி. அப்போதே தீர்மானித்து விட்டேன். எங்கே சொல்லு பார்க்கலாம். அரும்பொனே மணியே, இது இன்னும் நடத்தல. பின்ன என்னதான் நடத்தியிருக்கா? திருக்குறளா? அழுக்காறு அத்தியாயம் எல்லாம் நடத்திட்டாளா? நான் அப்புறம் வரேன், பாட்டி ரவை வாங்கிட்டு வர சொன்னா. புரிந்தவள் போல அவள் சிரிக்க ராத்திரியே வள்ளலார், தாயுமானவர் எல்லோரையும் நெட்டுரு போட்டு விடுவது என்று தீர்மானித்து விட்டேன். சீசந்தி என்று ராத்திரி கல்யாண சுந்தரம் வந்திருந்தார். அவர் பாட்டிக்கு தூரத்து உறவு, மிராசுதாரர், ரொம்ப பணக்காரர். அவர் எங்கள் சப்பரத்தை பார்த்து, இது என்ன எலிவள மாதிரி ஒரு சப்பரம், நன்னா விஸ்தாரமா பெருசா ஒண்ணு பண்ண வேண்டாமா, நாமெல்லாம் என்ன குடும்பம் என்று அங்கலாய்த்தார். மாலுவை அணைத்து கொண்டு ரொம்ப விசாரித்தார். அந்த மாமாவை எனக்கு பிடிக்கவே இல்லை. நாங்கள் சப்பரத்தை சித்திரை வீதியில் ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தகர டின்னில் டமாரங்களை தயார் செய்து கொண்டிருந்த போது கல்யாண சுந்தரம் சாத்தார வீதியிலிருந்து ஒரு பெரிய பூ பல்லக்கே ஆர்டர் செய்து நான்கைந்து பெட்ரோமாக்ஸ் விளக்குகளும் பல்லக்கு தூக்கிகளும் நாராயண நாமமாக வந்து இறங்கிவிட்டார்கள். எங்கள் துக்குனியோண்டு சப்பரத்தை பல்லக்கின் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு கூடத்தில் மாட்டியிருந்த பஞ்சு மிட்டாய் கலர் ஜிகினா தைத்திருந்த தஞ்சாவூர் கிருஷ்ணன் படத்தை நடுநாயகமாக வைத்து ஜாம் ஜாம் என்று சித்திரை வீதியே வியக்கும்படி ஊர்வலம் சென்றது. எல்லாம் கல்யாண சுந்தரம் மாமா மாலினியை இம்ப்ரெஸ் பண்ணுவதற்காக என்பது அப்போது எனக்கு தெரியவில்லை.
பெரியவர்கள் எங்கள் சின்ன சப்பர விளையாட்டை அபகரித்துக் கொண்டு விட மிக வேகமான ஊர்வலத்தில் ஓட்டம் நடையுமாக தொடர்ந்து செல்லும் போது ஒரே ஒரு சந்தோஷம். மாலு ரொம்ப உற்சாகமாக என் கையை பிடித்து கொண்டு பல்லக்கின் பின்னால் போனது. மறுநாள் மாலு பம்பாய் போக தயார் செய்து கொண்டிருந்த போது நான் சொல்லிவிட்டேன். என்னையே பார்த்தாள். உனக்கு என்ன வயசு ரங்கு? பதினொன்னு. எனக்கு என்ன வயசு தெரியுமா? இருபத்தி ஒன்னு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றேன். அவள் சிரித்தாள். சில வேளையில இருபத்தோரு வயசான மாதிரி தான் பண்றே நீ. இருந்தாலும் ரங்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. பளிச்சுன்னு கேட்டது பிடிச்சிருக்குடா. பிடிச்சிருக்கிறதுனால எல்லோரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுல்ல. அதுக்குன்னு சில விதிகள்லாம் இருக்கு. முதல் விதி வயசு. இப்படி தலைகீழா இருக்கக்கூடாது. உனக்கு இருபத்தோரு வயசாகி எனக்கு பதினொன்னுனாலே அது தப்பு தான். அது அதை விட தப்பு. இதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. நீ எதையோ ஒரு உணர்ச்சியை வேற எதையோன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் சொல்றது உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பிற்காலத்துல அதை யோசிக்கிறப்ப உனக்கு சிரிப்பா வரும். நான் இப்படி ஒரு கேள்வி கேட்டமான்னு. உனக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்தப்புறம் அவகிட்ட சொல்லு என்ன. அழாதே என்று சொல்லிவிட்டு புடவை தலைப்பால் என் கண்ணீரை துடைத்தாள். ராத்திரி யாரும் இல்லாதப்ப மாடிக்கு வா, உனக்கு ஒன்னு காட்டுறேன் என்றாள். எனக்கு உள்ளமெல்லாம் பதறியது. ஆனால் அந்த சந்தர்ப்பம் வரவே இல்லை. மத்தியானம் பாட்டி, மால் என்னமோ அலறா, போய் பாருடா, கடங்காரன் என்னத்தையோ பாதரசத்தை கொண்டு வந்துட்டு உன்னோட ரோதனப்பா. நான் பதறிப்போய் உள்ளே சென்றபோது மாலு தன் உள்ளங்கையை பார்த்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அவள் சப்பரத்தை எடுத்து வைக்கும்போது பாதரசம் சிந்தி போய் மோதிரத்தில் பட்டு மோதிரம் கண்ணங்கரேல் என்று ஆகிவிட்டது. ஐயோ ரங்கு, மோதிரம் போச்சே, இப்போ இதை பார்த்தா பாலாஜி கொன்னுடுவாரே, கடங்காரன் இந்த மாதிரி தங்கத்துல படக்கூடாதுன்னு சொல்ல மாட்டியோ, இப்ப என்ன பண்ணுவேனா, பாலாஜிக்கு எப்படி பதில் சொல்லுவேன் என்று அழுதாள் அவள். என்னை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. பாட்டியுடன் கோரதமுட்டி தங்கப்பட்டறைக்கு போய் கோவிந்த்சாமியை அழைத்து வர சென்றபோது, பாலாஜி யாரு பாட்டி என்றேன். அதான் அவன் மாமா புள்ள, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவன், அவன் போட்ட மோதிரம் தான் அது. அச்சாணியமா அதுல போய் பாதரசம் விழுந்துட்டுதுன்னு தெரிஞ்சா ரொம்ப கோச்சுப்பா, அவெல்லாம் ரொம்ப சகுனம் பாக்குறவா. பாட்டி மேலே சொன்னது கேட்காமல் எனக்குள் ஆயிரம் மின்னல்கள் வெட்டின. கோவிந்தசாமி வந்து மோதிரத்தை பார்த்து, எல்லாம் சரியா போயிடும், ஒரு முறை காய்ச்சி ஊதி கொடுத்துட்றேன், நல்ல வேளை வைரத்துல படல.
எல்லாம் இவனால வந்தது என்று என்னை முறைத்தாள் அவள். கண்களில் வெறுப்புடன், மாலு, நீ பாலாஜியை பத்தி முன்னமேயே சொல்லியிருக்கணும் என்கிட்ட இல்லையா என்று நான் அவளை கேட்கவில்லை. மாலுவா? அத்தனை கோபமா அவளுக்கு என ஆச்சரியமாக இருந்தது. அதன் பின் அவள் ஊருக்கு போகும் வரை என்னுடன் பேசவே இல்லை. அதுதான் கடைசி சீசந்தி. கல்யாண சுந்தரம் எங்கள் வீட்டில் புகுந்து கொண்டு ஒரு சுவீகார கேஸில் குடும்ப விரோதம் வந்து பிரிந்து சொத்து அழிந்து பல மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. மாலுவின் கல்யாணத்துக்கு அவர்கள் பம்பாய் போயிருந்த போது நான் வீடு மாற்றப்பட்டு பாட்டி மாற்றப்பட்டேன். இந்த பாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அடுத்த வருஷம் சீசந்தி வந்தபோது சீசந்தியாவது சப்பரமாவது போய் படிடா, பாட புத்தகத்தை படிக்கிறதுக்கு இல்லாம வீதி வீதியா என்ன வாத்தா என்னென்ன திருடண்டி சன்னியாசி மாதிரி கண்ட கண்ட திருப்பசங்களோட சுத்துவியா போக்கணம் கெட்டவனே என்று பாட்டி தடை செய்து விட்டாள். இத்தனை வருஷம் கழித்தும் அந்த உணர்ச்சியை இனம் கண்டுகொள்ள பிரயத்தனப்படவில்லை. ஆனால் ஸ்டெல்லாவிடம் அதை நான் ஒரு சமயம் சொன்னபோது புன்னகைத்து காஃப் லவ் என்றாள். வயது வந்தவர்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி அதன் கவிதையை கெடுக்க விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் மாலு எங்கே இருக்கிறாள் என்று நான் விசாரித்ததே இல்லை. அவளை பார்க்கவும் முயற்சிக்கவில்லை. தங்கத்தில் பாதரசம் பட்ட அந்த கணத்தில் இருந்து அவள் எனக்கு வேற்று மனுஷி ஆகிவிட்டாள். பாதரசம் சிறுகதை முற்றும். இக்கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வெளிவந்தது. நன்றி.